Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எப்பேற்பட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் கொடுத்தார், எப்பேற்பட்ட பரிசுத்த பிரமாணங்களை கொடுத்துருக்கிறார். அதை எடுத்து ஒரு அற்பத்தனமான பிரமாணங்களை ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு கேலி கூத்தாக மாற்றி இந்த பரிசேயரும் வேதபாரகரும் சேர்ந்து கடைசியில் இது ஒரு மதமாக மாற்றி சின்ன சின்ன இதெல்லாம் சட்டமாக எழுதி போட்டு எல்லாத்தையும் கெடுத்து கடைசியில் இதனுடைய ரிசல்ட் என்ன, இயேசு வந்தப்போ இயேசுவே சிலுவையில் அறைன்னு சொல்லி எல்லாரும் எழும்புற அளவுக்கு இவருடைய மதம் பிடிச்சி போயிடுச்சு பாருங்க. அதை தான் பார்க்கணுன்ற அதுக்காக தான் நான் இதை சொன்னேன். அப்பேற்பட்டவர்கள் தான் வேதபாரகரும் பரிசேயரும். இவர்கள் இயேசுவை இவ்வளவு நிராகரிச்சிட்டாங்க, இவ்வளவு தள்ளிட்டாங்க. இப்போ அவர்களை கடைசியார் என்ன பண்ணுறாரு, அவர்களுக்கு ஐயோ ஐயோன்னு ஒரு 7 ஐயோக்களை சொல்கிறார். முதல் 13ஆம் வசனத்தில் முதலாவது வாசிக்கிறோம். மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். நீங்கள் அது பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை. ஒரு ஒரு தடவை ஐயோ சொல்லும் போது எதுக்கு சொல்கிறாருன்றதையும் சொல்கிறாரு. என்னத்துக்கா இங்கே சொல்கிறாரு, பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுறீங்க அதுக்காக. அதாவது ரட்சிப்பை மற்றவர்கள் பெற முடியாதபடிக்கு அதை கடினமாக்கி விடுகிறீர்கள், அதற்காக உங்களுக்கு ஐயோன்றார். ரெண்டாவது 15ஆம் வசனம், மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, ஒருவனை உங்கள் மார்க்கத்தானாகும்படி சமுத்திரத்தையும் பூமியும் சுற்றி திரிகிறீர்கள். சமுத்திரத்தையும் பூமியும் சுற்றி திரிகிறாங்களா? அவன் உங்கள் மார்க்கத்தானான போது அவனை உங்களிலும் இரட்டிப்பாய் நரகத்தின் மகனாக்குகிறீர்கள். எவ்வளோ கோபம் இருந்தால் அப்படி சொல்லியிருப்பார் பாருங்க. நரகத்தின் சன் ஆஃப் ஹெல் என்றார். நரகத்தின் மகனாக்குகிறீர்கள், உங்களை விட மோசமான, உங்களை விட இரட்டிப்பான நரகத்தின் மகனாக்குகிறீர்கள் அப்படின்றார். மூணாவது என்னன்னா 16ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க. 23ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து. குருடரான வழிகாட்டிகளே, எவ்வளோ கோபம் இருந்தால் அப்படி பேசுவார்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு ஐயோ, எவனாகிலும் தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணால் அதனால் ஒன்றுமில்லை என்றும், எவனாகிலும் தேவாலயத்தின் பொன் பேரில் சத்தியம் பண்ணால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறீர்கள். மதிகேடரே, குருடரே, எது முக்கியம், பொன்னோ பொன்னை பரிசுத்தமாக்குகிற தேவாலயமோ? மேலும் எவனாகிலும் பலிபீடத்தின் மேல் சத்தியம் பண்ணால் அதனால் ஒன்றுமில்லை என்றும், எவனாகிலும் அதன் மேல் இருக்கிற காணிக்கையின் பேரில் சத்தியம் பண்ணால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறீர்கள். மதிகேடரே, குருடரே, எது முக்கியம், காணிக்கையோ காணிக்கையை பரிசுத்தமாக்குகிற பலிபீடமோ? ஆகையால் பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதன் பேரிலும் அதன் மேலுள்ள எல்லாவற்றின் பேரில் சத்தியம் பண்ணுகிறான். தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதன் பேரிலும் அதன் வாசமாக இருக்கிற பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். அது என்னன்னா, வார்த்தையை கொடுக்குறோம் ஒருத்தர்கிட்ட, கொடுத்துட்டு அந்த வார்த்தையின்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது சட்டத்தில் ஏதாவது ஓட்டை இருக்குதான்னு பார்க்குறது. சில நேரத்தில் லால் அப்படி பண்ணுவாங்க இல்லையா, சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை பயன்படுத்திக்கிட்டு சில காரியங்களை தப்பிக்கிறதுக்காக அந்த மாதிரி இந்த பரிசேயர் பண்ணி வச்சுருக்காங்க. தேவனுடைய பரிசுத்த கற்பனைகளை எடுத்து அவர் சொன்னதையே செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு வகை தேடுறது பாருங்க. அப்படி குறுக்கு வழி தேடுறது, அதாவது அவர் சொன்னதை கடைப்பிடிக்காமல் சொன்ன வார்த்தையை காப்பாற்றாமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு கண்டுபிடிக்கிறது. அதனால் என்ன பண்ணுவாங்களாம், ஒரு வாக்கு ஒருத்தர் கொடுக்குறோம்னா, சத்தியம் பண்ணி கொடுக்குறோம்னா, அது வந்து தேவன் பேரில் ஆணையிட்டால் தான் அது பைண்டிங், அதாவது அது கண்டிப்பாக செஞ்சாகணும். ஏன்னா அதை தேவனை இழுத்துட்டோம் இல்லையா, அப்போ அதை செய்யாமல் போகும்போது நம்ம தேவனையே மதிக்காமல் போயிட போகுது, அதனால் அதன்படி செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாந்துட்டு தேவன் பேரில் யாரும் வாக்கு பண்ண முடியாது, ஏன்னா தேவனுடைய நாமத்தை வீணில் வழங்கக்கூடாது இல்லையா. அதனால் எல்லாத்தின் மேலேயும் வாக்கு பண்ணுவான். வானத்தின் மேலே பூமியின் மேலே சத்தியம் பண்ணி கொடுக்குறது. வானத்தை நம்ம ஊரில் இருக்காங்க இல்லையா, எங்கள் அப்பா மேலே சொல்கிறேன், எங்கள் அம்மா மேலே சொல்கிறேன், பெத்த தாயின் மேலே தலையில் கை வச்சு சொல்கிறேன்னாக்கும், என் பிள்ளை மேலே சத்தியம் பண்ணுறேன், அந்த மாதிரி இவனுங்க எல்லாத்தின் பேரில் சத்தியம் பண்ணுவான்லாம் பாருங்க. அப்போ தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். இதில் வந்து லூப் ஹோல் கண்டுபிடிக்கிறது. தேவாலயத்தின் மேலே சத்தியம் பண்ணி கொடுத்தியா நீ, தேவாலயத்தின் மேலே சத்தியம் பண்ணால் அதில் ஒன்றும் இல்லைப்பா, தேவாலயத்தின் பொன் பேரில் சத்தியம் பண்ணினா கண்டிப்பாக நீ சொன்னதை செஞ்சாகணும். இயேசு சொல்கிறார், குருடரே, மதிகேடரே, முட்டாளேன்றார். எது முக்கியம், பொண்ணோ பொன்னை பரிசுத்தமாக்குற தேவாலயமா? அதே மாதிரி எவனாகிலும் பலிபீடத்தின் மேலே சத்தியம் பண்ணால் அதனால் ஒன்றும் இல்லைன்றீங்க, அதன் மேலே இருக்கிற காணிக்கையின் பேரில் சத்தியம் பண்ணால் அவன் கடனாளின்றீங்க. அப்போ எது பெருசுன்றார்? காணிக்கையை பலிபீடத்தின் மேலே வைக்கிற பலிபீடம் தான் காணிக்கையை பரிசுத்தமாக்குகிறது. அப்போ எது பெருசு? பலிபீடத்தில் வைக்கிற காணிக்கையை காட்டிலும் பலிபீடம் பெருசுன்றார். சொல்கிறாரு, தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுறோம், அதன் பேரிலும் அதில் வாசமாக இருக்கிறவன் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான், தப்பவே முடியாதுன்றார். வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறான், தேவனுடைய சிங்காசன பேரிலும் அதில் வீட்டில் இருக்கிறவன் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். எப்படியா தப்பிக்கலான்னு தான் இவன் வழி தேடிட்டு இருக்கிறான். தப்பிக்கிறதுக்கு வழி என்ற வானத்தின் மேலே பண்ணினா அங்கே இருக்கிறார் அவர், தேவாலயத்தின் பேரில் பண்ணினா அங்கே இருக்கிற அவர் மேலே தான் நீ பண்ணுற, எல்லாமே தேவன் பேரில் சத்தியம் பண்ணி கொடுத்தா மாதிரி தான்றார். நாலாவது, முக்கியமான பெரிய விஷயத்தை விட்டுட்டு ரொம்ப சின்ன விஷயங்களை பெருசு மாதிரி பண்ணி அப்படி செய்கிறது, இதுக்கு ஐயோன்ற. 23, 24. மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒர்த்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணம் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டு விடுகிறீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். குருடரான வழிகாட்டிகளே, கொசு இல்லாதபடிக்கு வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறவர்களாக இருக்கிறீர்கள். எப்படி சொல்கிறாரு பாருங்க. சொல்கிறாரு, தசம்பாகத்தை அறுவடை வந்து அதில் 10% கொடுக்குறது மட்டும் இல்லையா, வீட்டில் கிச்சனுக்கு பின்னால் ஒரு சின்ன செடி வச்சுருந்தான்னா ஒரு பாட்டில் ஏதாவது வச்சு அதில் ஒரு 4 ஏதாவது காய் வளர்ந்ததுன்னா, இல்லை ஒரு இலை கிளை வளர்ந்ததுன்னா, அதை கூட கருவேப்பிலை மாதிரி ஏதாவது வளர்ந்தா அதை கூட எடுத்துகிட்டு வந்து தசமபாகம் கொடுப்பானா. அவ்வளவு இந்த பரிசேயர் வந்து வேத பாரகரும் பரிசேயரும் அவ்வளோ கரெக்டான ஆளுங்க, அவ்வளோ கரெக்டாக இருக்குது தெரியுது. ஆனால் நீதி, இரக்கம், விசுவாசம் என்ற இந்த மேலான காரியங்கள் அதை எப்படி சொல்லியிருக்குது? விசேஷித்தவைகளாகிய நீதி, நியாயப்பிரமாணம் கற்பித்திருக்கிற விசேஷங்களாகிய நியாயப்பிரமாணம் வந்து இதை குறித்தது தாங்க. நீதி, இரக்கம், விசுவாசம், இதுதான் நியாயப்பிரமாணம் கற்பிக்கிறது. இது ஒன்றும் புதிய ஏற்பாடு, அது பழைய ஏற்பாடு கிடையாது. சில நேரம் பழைய ஏற்பாடு சட்டத்திட்டங்கள், இது புதிய ஏற்பாடு விசுவாசம், நீதி, நியாயம் கிடையாது. பழைய ஏற்பாட்டிலேயே அதுதான் இருக்குது, நீதி, இரக்கம், விசுவாசம். அதை விட்டுட்டேன்றார். ரெண்டுத்தையும் செய்யணுன்றார். அதையும் செஞ்சிருக்கணும், இதையும் செஞ்சிருக்கணும். அதை செய்ய தெரியுது, இதை விட்டுறியன்றார். இன்றைக்கு அன்றாட வாழ்க்கையில் பார்க்கலாம் பாருங்கள், நிறைய பேர் இந்த மாதிரி பரிசேயர்கள் ஆயிட்டாங்க. பரிசேயருடைய இது உள்ளே வந்துருச்சு பாருங்க. ஆகவே அங்கே பெரிய சின்ன சின்ன இதில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க ஆள். ஆனால் இந்த சட்டை தான் போடுவேனாக்கும், இந்த கலரில் தான் உடுத்துவனாக்கும், இப்படி தான் இருப்பனாக்கும், முடி இவ்வளோ தான் இருக்கணுமாக்கும், எல்லாம் அடே அப்பா கீழே பார்த்துட்டே தான் நடப்பனாக்கும், கண்ணை மூட்டே தான் நடப்பனாக்குன்ற ஆளுகள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட ஒரு நீதி, கொஞ்சம் கூட ஒரு இரக்கம், கொஞ்சம் கூட ஒரு விசுவாசம் ஒன்றும் இருக்காது, ஒன்றும் இருக்காது பாருங்கள். ஆனால் இந்த பெருமை மட்டும் இருக்கும். நான் வந்து குனிஞ்சே நடந்தனாக்கும், மேலேயே பார்க்குறது இல்லையாக்கும், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அடுத்தது, குருடரான வழிகாட்டிகளே கொசு இல்லாதபடிக்கு வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறவர்களாக இருக்கலன்றார். அதாவது இந்த திராட்சை ரசம்லாம் இது பண்ணும்போது வடிகட்டுவாங்களாம் பாருங்கள். வடிகட்டும்போது கொசு கிசு வந்துடக்கூடாது. கொசுவெல்லாம் அசுத்தமானதுன்னு யூதர்களுக்கு, ஒட்டகமும் அசுத்தமானது. கொசு சின்னது, ஒட்டகம் பெருசு, ஆனால் ரெண்டுமே அசுத்தம் கேட்டகரியில் போட்டிருக்கான் யூதர். கொசு இல்லாதபடிக்கு அவ்வளோ கேர்ஃபுல்லாக வடிகட்டுவானாம். வடிகட்டிட்டு ஒட்டகத்தையே விழுங்கிடுவானாம். இயேசு சொல்லும்போது எல்லாம் உட்காந்து எல்லாம் நின்று வாயை முட்டி சிரிச்சிட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்டவன் தான் பரிசேயனும் வேதபாரகனுன்றார். அப்படிப்பட்ட கொசுவை வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குற ஆட்கள் இன்றைக்கி நிறைய இருக்கிறாங்க.
இதான் பாருங்க, கிறிஸ்தவம் வேற, இது பரிசேயத்துவம் வேற, அது உள்ளே போகக்கூடாது. அடுத்தது, மாயக்காரராகி வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, போஜன பாத்திரங்கள் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உட்புறத்திலோ அவைகள் கொள்ளையினாலும் அநீதத்தாலும் நிறைந்திருக்கிறது. குருடனான பரிசேயனே, போஜன பாத்திரங்கள் வெளிப்புறம் சுத்தமாகும்படி அவைகளின் உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கு. எப்படி பேசுகிற, எவ்வளோ கோபம் இருந்தால் அப்படி சொல்லியிருப்பார் பாருங்க. சொல்கிறாரு, வெளிப்புறத்தை சுத்தமாக்குறியான் தான் வெளியே ஜோடிக்கிற ஆளுங்களுக்கு ஐயோன்றார். அதாவது வெளிப்புறத்தை நல்லா காட்டுறது, உள்ளே என்ன இருக்குதுன்னு கவலைப்படுறது இல்லை. அந்த பாத்திரத்து உள்ள கொள்ளையடிச்சு கொண்டு வந்தது இருக்குதா, அநீதியினால் சம்பாதிச்சது இருக்குதா, அதெல்லாம் இது இல்லையா. கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது, உள்ளே இருக்குது என்ன பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்களாம். வெளியே பாத்திரம் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருந்தான் பாருங்க, ஒரு ஃப்ளாஸ்கில் எப்போ பார்த்தாலும் கொண்டாடுவான். ஒரு குறிப்பிட்ட தொழிலில் இருந்தாப்பா ஃப்ளாஸ்கில் எப்போ பார்த்தாலும் கையிலேயே வச்சிட்டு இருப்பான். அவனுடைய அசிஸ்டண்ட் எப்போ பார்த்தாலும் ஊற்றி ஊற்றி கொடுத்துட்ருப்பான். எல்லாம் நினச்சிட்டா ஏதோ பாவம் சுடு தண்ணி கையோடு எடுத்துகிட்டு வந்திருக்காரு போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா, அவன் ஊற்றுறது வந்து குடி, சாராயங்கரையும் வாங்கி அதில் ஊற்றிக்கிட்டு வந்து நல்லா அழகாக கிளாஸில் வந்து டீ குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு இருக்கிறது. அந்த மாதிரி ஆட்கள் இவங்க. வெளிப்புறம் நல்லா இருக்கான, உள்ளே இருக்கு என்ன இருக்குதுன்றதை பற்றி கவலையே கிடையாது. வெளியில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும், அவ்வளோதான். பார்க்கறது யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது இல்லையா அப்படிங்கிற ஆட்கள். இயேசு சொல்கிறாரு, குருடனான பரிசேயனே, போஜன பாத்திரங்கள் வெளிப்புறம் சுத்தமாகும்படிக்கு அவைகள் உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்குன்றாரு. இதெல்லாம் நிறைய பாருங்க கிறிஸ்தவத்துக்குள்ளே பூந்துருது நிறைய நேரத்தில். ஆவிக்குரிய ஜீவியத்தில் எதில் கவனம் செலுத்தணுமோ அதில் தான் கவனம் செலுத்தணும். பரிசேயர்கள் மாதிரி ஆகவே கூடாது. ஆறாவது 27ஆம் வசனம் 28ஆம் வசனம், மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயர் உங்களுக்கு ஐயோ, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாய் இருக்கிறீர்கள், அவைகள் புறம்பே அலங்காரமாய் காணப்படும், உள்ளேயோ மரித்தவர்களின் எலும்புகளினாலும் சகல அசுத்தங்களினாலும் நிறைந்திருக்கும். அப்படியே நீங்களும் மனுஷருக்கு நீதிமான்கள் என்று புறம்பே காணப்படுகிறீர்கள், உள்ளத்திலோ மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறீர்கள். இவர்களுக்கு ஐயோன்றார். ஏன்னா உள்ளே இருக்கிற அக்கிரமும் மாயம், ஹிப்பாக்ரஸி அண்ட் விக்கெட்னஸ். உள்ளே இருக்கிற ஹிப்பாக்ரஸி அண்ட் விக்கெட்னஸை கண்டம் பண்ணுறார். உள்ள என்ன இருக்குன்றது தான் முக்கியம். கிறிஸ்தவம் வந்து வெளியே பற்றி இது இல்லை, உள்ள என்ன இருக்குது. உள்ள நல்லா இல்லாமல் வெளியே ஜோடிச்சு வச்சு பிரயோஜனம் இல்லை. குறிப்பாக என்ன சொல்கிறாரு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை என்றார். கல்லறைக்கு ஒப்பாக இருக்கிறீங்கன்றார். அந்த காலத்தில் எருசலேமுக்கு வர்றவங்க குறிப்பாக பஸ்கா பண்டிகையின் போது கூட்டம் கூட்டமாக வருவாங்களாம் ஜனங்க. வரும்போது வர்ற பாதையில் கல்லறை இருக்குமா சில நேரத்தில்.
அந்த கல்லறைகள் அசுத்தம்னு, அன்கிளீன் அப்படின்னா அவங்களுக்கு யூதர்களுக்கு இது. அதாவது செத்த பிணத்தை தொட்டால் அசுத்தம், அப்புறம் கல்லறையை தொட்டாலும் அசுத்தம். அப்போ வர்றவங்க அதை எதையாவது தப்பி தவறி தொட்டுட்டா, அது மேலே பட்டுட்டா கூட வந்தால் பஸ்காவை அனுசரிக்க முடியாது. எருசலேமுக்கு வந்த பிறகு பஸ்காவை வெளியூர்லேருந்து வர்றாங்க, அங்கங்கே எதுலையாவது போய் தொட்டுட்டா பஸ்கா அனுசரிக்க முடியாது, வந்தது வேஸ்ட்டாக போகும். அதனால் என்ன பண்ணுவாங்க, பஸ்கா பண்டிகைக்கு முன்னாடி ஃபுல்லாக அந்த வழியில் இருக்க கல்லறையெல்லாம் வெள்ளை அடிப்பாங்களாம், பளிச்சுன்னு இருக்குமா. ஏன்னா அவன் கண்ணுக்கு தெரியணும்னு, தப்பி தவறி அங்கே இடிச்சிக்க போகிறேன்னு எல்லாம் பண்ணி வைப்பாங்களாம் பாருங்க. அப்போ இயேசு சொல்லும்போது எல்லாருக்கும் நல்லா வழங்கி இருக்கும். அந்த வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாக இருக்கிறீங்க, புறம்பே அலங்காரமாய் காணப்படும், உள்ளேயோ மரித்தவருடைய எலும்புகளினாலும் சகல அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கும். அதே மாதிரி நீங்களும் நீதிமான்கள் என்று புறம்பே காணப்படுகிறீர்கள், வெளியே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிறீங்க, உள்ளத்திலும் மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறீர்கள். உள்ள அந்த கல்லறைக்கு உள்ளே இருக்கிற அந்த எலும்பு, கல்லறைக்கு உள்ளே இருக்கிற அசுத்தம் போல தான் உள்ளே இருக்குது உள்ளத்தில் என்றார். உள்ளே என்ன இருக்குது? அக்கிரமம் இருக்குது, மாய்மாலம் இருக்குது, ஹிப்பாக்ரஸி இருக்குன்றார். அடுத்தது கடைசியா தேவனுடைய தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டவர்களுக்கு ஐயோன்றார். 29, மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் தீர்க்கதரிசிகளின் கல்லறைகளை கட்டி நீதிமானின் சமாதிகளை சிங்காரித்து எங்கள் பிதாக்கள் நாட்களில் இருந்தோமானால் அவர்களோடு நாங்கள் தீர்க்கதரிசிகளின் இரத்த பழிக்கு உடன்பட்டிருக்க மாட்டோம் என்கிறீர்கள். ஆகையால் தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவர்களுக்கு புத்திரராயிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நீங்களே சாட்சியாயிருக்கிறீர்கள். நீங்களும் உங்கள் பிதாக்களின் அக்கிரம அளவை நிரப்புங்கள். சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டிகளே, நரகாக்கினைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்? எப்படிலாம் பேர் சொல்லி அழைக்கிறார் பாருங்க. ஆகையால் இதோ தீர்க்கதரிசிகளையும் ஞானிகளையும் வேதப்பாரகரையும் உங்களிடத்தில் அனுப்புகிறேன். அவர்கள் சிலரை கொன்று சிலுவையில் அறைவீர்கள், சிலரை உங்கள் ஆலயங்கள் வாரினால் அடித்து ஊருக்கு ஊர் துன்பப்படுத்துவீர்கள். நீதிமானாகிய ஆபேலின் இரத்தம் முதல் தேவாலயத்திற்கும் பலிபீடத்துக்கும் நடுவே நீங்கள் கொலை செய்த பரகியாவின் குமாரனாகிய சகரியாவின் இரத்தம் வரைக்கும் பூமியின் மேல் சிந்தப்பட்ட நீதிமான் இரத்த பலிகளை எல்லாம் உங்கள் மேல் வரும்படியாக இப்படி செய்வீர்கள். இவைகளெல்லாம் இந்த சந்ததியின் மேல் வரும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். சொல்கிறார். அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும் எல்லா தீர்க்கதரிசிகளையும் கொன்று தீர்த்திருக்கிறீங்க, உங்கள் முற்பிதாக்கள் கொன்று தீர்த்தாங்க, அவர்களுடைய பிள்ளைகளாக தான் நீங்கள் இருக்கிறீங்கன்றார். பரிசேயரை பார்த்து கொலைகாரங்கன்றார். என்ன ஒரு ஆவிக்குரிய ஜீவ பிறகு முரட்டுத்தனம், அடிப்பேன் பிடிப்பேன் கொலை பண்ணுவேன்ற அந்த குணம் இருக்குது.
சட்டை கரெக்டாக இருக்கும், கிராப்பு கரெக்டாக இருக்கும், வெளிப்புறம் கரெக்டாக இருக்கும், வெளித்தோற்றம் கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு குணம் உள்ளத்தில் இருக்கும் பாருங்க, தீமை செய்கிற ஒரு குணம். நல்ல தேவ மனுஷர்களை கொலை செய்து தீர்த்து கட்டினவங்க தகப்பன்மார். இப்போ இவர்களும் இதே தான் செய்கிறாங்க, செய்ய போகிறாங்கன்னு சொல்கிறார். 34ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, தோ தீர்க்கதரிசிகளையும் ஞானிகளையும் வேதபாரகரையும் உங்களிடத்தில் அனுப்புகிறேன், அவர்களில் சிலரை கொன்று சிலுவையில் அறைவீர்கள், சிலரை உங்கள் ஆலயங்களில் வாரினால் அடித்து ஊருக்கு ஊர் துன்பப்படுத்துவீர்கள். அப்படியே செஞ்சாங்க பாருங்கள். இயேசு அனுப்புனார், அப்போஸ்தலர் போய் பிரசங்கித்தார்கள். பிரசங்கித்தவர்கள் அடித்தாங்களா இல்லையா? அதை அப்படியே சொல்கிறார். இதெல்லாம் வாசிக்கும்போது சிலர் சொல்லலாம், என்ன இவ்வளோ கோபமாக பேசுகிறாரு, இவ்வளவு பயங்கரமாக திட்டுறாரு அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், இயேசு வெறும் கோபத்தினால் பேசின காரியம் இல்லை இது. அவருடைய உள்ளம் மனது உருக்கத்தினால் நிறைஞ்சு இவர்களுக்காக என்னெல்லாம் செய்யணுமோ செஞ்சிட்டார், செஞ்சு பார்த்துட்டாரு, இவர்களுக்காக கண்ணீர் விட்டுருக்கிறார். அப்படிப்பட்டவர் தான் இங்கே பேசுகிறார். சொல்கிறார் 37ஆம் வசனத்தில், எருசலேமே எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உங்களிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லறிகிறவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கும் மனதில்லாமல் போயிற்று. இதோ உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் அளவும் இது முதல் என்னை காணாதிருப்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஃபைனல் பை பை சொல்கிறார். அவங்களுக்கு சொல்கிறார், எத்தனை முறை உங்களை எப்படியாவது வசப்படுத்தணும்னு சொல்லி எவ்வளோ முயற்சி பண்ணேன், எப்படியாவது உண்மையை நீங்கள் உணர்ந்து வரணும்னு முயற்சி பண்ணேன், உங்களுக்கு மனசு இல்லை. இதோ உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும்ட்டார். அதே போல் ஆட்சி பாருங்கள், ரோமர்கள் வந்து அங்கே வந்து எல்லாத்தையும் பாழாக்கிறார்கள், இவருடைய பட்டணத்தையும் எல்லாத்தையும் பாழாக்கிறார்கள். இவர்கள் இயேசுவுக்கு செய்ததுக்கு அனுபவித்தார்கள். அதுதான் உண்மை. இதிலிருந்து என்ன பார்க்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் என்ன விதமான அப்ரோச்சை பின்பற்றுறோன்றதை கவனிக்க வேண்டும். இந்த பரிசேயர்கள் வேதபாரகர்கள் மாதிரி அந்த மாதிரி அப்ரோச்சில் போகிறோமா, லீகலிஸ்டிக் அப்ரோச்சில், அல்லது கர்த்தருடைய கற்பனைகளை உண்மையான விதத்தில் பின்பற்றுகிறோமா? நான் சொன்னேன் இல்லையா, கற்பனைகள்லாம் பின்பற்ற வேணான்னு இயேசு போதிக்கல. இந்த கற்பனை இவங்க போதிச்சு இவங்க ஆக்கி வச்சுருக்காங்களோ அதைத்தான் பின்பற்ற வேணான்னு போதிக்கிறாரு.
அதைத்தான் கண்டனம் பண்ணுறாரு. தேவனுடைய கற்பனைகள் அவைகளை நாம் பின்பற்றுகிறோம், அதன்படி நடக்கிறோம், அதன்படி இப்போ நடக்க முடியும். ஏன்னா நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறாரு, நம்ம பலப்படுத்துகிறார் அதை செய்கிறதுக்கு. இதையெல்லாம் யோசித்து பார்க்க வேணும் பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு புது சமுதாயம் அதை உண்டாக்க இன்றைக்கு அதுதான் சபை என்று சொல்லுகிறோம், கிறிஸ்துவனுடைய சபை என்று சொல்லுகிறோம். அப்போ சபைங்கிறது அப்படிப்பட்ட ஒரு வரவேற்கக்கூடிய இடமாக, நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய இடமாக, விடுதலையை தேடுகிறவர்களுக்கு, வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு பதிலை தேடுகிறவர்களுக்கு அதை காண்பிக்கக்கூடிய இடமாக, வழிகாட்டக்கூடிய இடமாக சபைகள் இருக்க வேண்டும், கிறிஸ்தவ பிரசங்கங்கள் இருக்க வேண்டும்.